Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மகாவலி அபிவிருத்தியின் பெயரால் மேற்கொள்ளப்படும் நில ஆக்கிரமிப்பை நிறுத்தக் கோரி கொக்கு தொடுவாய் கொக்குளாய் கருநாட்டுக்கேணி பிரதேச மக்களினால் இன்று காலை பத்து மணியளவில் வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் மகாவலி எனும் பெயரில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை அபகரிக்காது மகாவலி திட்டத்தை எமது மண்ணில் நிறுத்து, எமது வாழ்வாதாரத்தை பறிக்காதே, மகாவலி அபிவிருத்தி முல்லைத்தீவில் பௌத்தமயமாக்கலுக்கா, எமக்கான நீதி வேண்டும், மகாவலி திட்டத்தை எமது மண்ணிலிருந்து நிறுத்து போன்ற பதாகைகளை தாங்கியவாறு குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகாவலி நில ஆக்கிரமிப்பு தொடர்பாக ஆளுநரின் செயலாளரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
பறிக்காதே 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 எம் நிலத்தை பறிக்காதே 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 எம் நிலத்தை பறிக்காதே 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 எம் நிலத்தை பறிக்காதே. நாங்கள் இப்போ மகஜர் கொடுப்போம். ஒரு மூன்று நாலு மகஜர் கொடுப்போம். முழு பெரிய பிராட்டிக்கும் இங்கே பேரும் விடுவோம். அது மட்டும் இந்த ஆக்களை வெயிலுக்கு விட்டு சா இந்த ரெண்டு பேரில் நாலு பேர்ட்ட பிரச்சனை கிடக்கு. இங்கே கூப்பிடுங்க. நிழல்ல நில்லு.
இல்லை, சிலாத அவையில் பிடிக்கும். இது
இல்லை, கொடுத்த அந்த கொப்பி இருக்குடா.
கிருஷ்ணகுல சிவகுரு கொக்குத்தொடுவாய் கமக்கார அமைப்பு தலைவர். நாங்கள் இன்றைக்கு இங்கே ஆளுநரை சந்திக்கிறதுக்காக வந்ததுக்குரிய காரணம், எமது நாங்கள் எண்பத்தி நாலாம் ஆண்டு இடம்பெயர்ந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முழுகுடியேற்றம் செய்யப்பட்டது. அப்போது எங்களுடைய பகுதியெல்லாம் மகாவலி எல் வலயத்துக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. நாங்கள் தொடர்ந்தும் இருக்கும் பொழுது எங்களுடைய வயல் காணி அனுமதி பத்திரம் உள்ள காணிகள், எமது மக்களுக்குரிய சொந்தமான காணிகள், நாங்கள் எதுவும் அபிவிருத்தி வேலைகளோ அல்ல எந்த அனுமதி பத்திரங்களோ அந்த வயல்களை அபிவிருத்தி செய்து விவசாய நடவடிக்கை செய்கிறதுக்கு எந்த அனுமதியும் தரப் தரப்பட சரியான முறையில் வழங்கப்படவில்லை. எமது சொந்த மக்களுக்கு சொந்தமான காணிகள் அனைத்தும் எல் மகாவலி எல் வலயம் என்று உள்வாங்கிக் கொண்டு சிங்கள மக்களுக்கு இருபத்தஞ்சு ஏக்கர் திட்டம் திட்டத்தின் அடிப்படையில் எமது வயல் நிலங்கள் அனைத்தும் அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எம நாங்கள் எமது காணிகளை அனுமதி பத்திரங்களோடு துப்புரவு செய்யும் பொழுது, அங்கே செல்லும் பொழுது எமது வாகனங்களும் எமது மக்களும் அங்கே போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தூடாக விடுதலை செய்யப்படுகின்றார்கள். ஆனால் சிங்கள மக்கள் அந்த இருபத்தஞ்சு ஏக்கர் வீதம் எங்களுடைய காணிகளை துப்புரவு செய்யும் பொழுது அந்த அதிகாரிகள் அங்கே வந்து அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை அவர்களுக்கு ஊக்குவிச்சு போட்டு போகிறதைத்தான் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிற ஒழிய எங்களுக்கு எந்த சாதகமான பதிலும் இல்லை. நான் எங்களுடைய சொந்த நிலங்கள், எமது ஆறு கிராம சேவையாளர் மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒரு அடிப்படை வசதியற்ற மக்கள், நாங்கள் அந்த விவசாயத்தை நம்பித்தான் அங்கே வாழுகின்றோம். எமது ஏற்கனவே எமது மக்களுக்கு வழங்கப்பட்ட குளக்காணிகள் அனைத்தும் எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிற்பகுதியிலே எமது நாம் வெளியேறப்பட்டது. சிங்கள மக்களுக்கு அது அவர்களுக்கு முழுமையாக வழங்கப்பட்டு ஏனைய அந்த மானாவாரி காணிகள் கூட எங்களிடம் கைவசமுள்ள அனுமதி பத்திரங்கள் ஊடாக வச்சு நாங்கள் துப்புரவு செய்து விவசாய நடவடிக்கை மேற்கொள்ள வன அரச திணைக்களங்களான வனஜீவிகள் போராஸ் சகல திணைக்களம் எங்களுக்கு எங்களை கைது செய்ய தடை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இது சம்பந்தமாக பிரதேச செயலாளர், மாவட்ட அரசாங்க அதிபர் அனைவரிடமும் நாங்கள் ஜனாதிபதிக்கு கூட பல கடிதங்கள் அமைப்புகள் ஊடாக நாங்கள் தெரியப்படுத்தியும் எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் அங்கே மீள்குடியேற்றம் செய்யும் பொழுது எப்படியான தடை இருந்ததோ அதே அளவு தடை தான் இன்று வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கின்றது. நாங்கள் வாழ்கிறதா அல்லது சாகிறதா என்ற ஒரு நிலைப்பாட்டிலே நாங்கள் எங்களுக்கென்றொரு மாகாணத்திலே ஒரு ஆளுநர் ஒரு ஆள் இருக்கின்றார்கள். பல அமைப்புகளின் புத்திஜீவிகளின் ஆலோசனைக்கு அமைய நீங்கள் ஆளுநரிடம் இந்த இது சம்பந்தமாக ஒரு கால் நேரில் சென்று கதையுங்கள் என்று கூறப்பட்டது. நாங்கள் கதைத்து அழுத்து நாங்கள் என்ன செய்வதென்ற ஒரு நிலையிலே இன்று எமது மா மாகாணத்துக்குரிய ஒரு நம்பிக்கையோடு சில மகஜரோடும் இந்த ஆளுநரை வந்து சந்திச்சிருக்கின்றோம். எங்களுக்கு இதில் ஒரு முடிவொன்று எடுத்து தரணும். ஏனென்றால் நாங்கள் அங்கே வாழ்வாதாரம் எங்களுக்கு முற்றுமுழுதாக பாதிக்கப்படுகிறது. நாங்கள் இப்படியான பொருளாதார தடை நேரத்தில், பொருளாதார சிக்கல் நேரத்தில் கூடி நாங்கள் வாழ இல்லாத ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். அதே நேரத்தில் எமது நிலங்களை ஏனைய சிங்கள மக்கள் வந்து எமது நிலங்களை இருபத்தஞ்சு ஏக்கர் வீதம் எமது கிராமத்தோடு அண்டிய பகுதியில் துப்புரவு செய்யும் பொழுது நாங்கள் எப்படி அங்கே வாழ்கிறது என்று தெரியாமல் ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றோம். இப்போ நாங்கள் போன மாதம் நாயடிச்ச முறிப்பிலே அறுபத்தொம்பது ஏக்கர் வயல்காணி அவ்வளவுக்கும் அனுமதி பத்திரம் எங்களிடம் இருக்கின்றது. நாங்கள் அவ்வளோ அவ்வளோத்தையும் அந்த அனுமதி பத்திரம் அனைத்தையும் சேகரித்து பிரதேச செயலாளரிடம் கொண்டு சென்று இதுக்குரிய அனுமதியை தரச் சொல்லி நாங்கள் இந்த நிலங்களை துப்புரவு செய்கிறதுக்கு என்று கேட்ட பொழுதும் அவ அவருடைய காணி பகுதியில் அங்கே சென்று அதை அளவிட்டு சென்று வந்தார்கள். திரும்ப அனுமதி தர தரப்பட்டு சொல்லியும் இன்னும் அதுக்குரிய அனுமதி பத்திரங்கள் கூடிய அப்படியான காணிகளுக்கு கூடிய எங்களுக்கு அனுமதி பத்திரம் வழங்காமல் ஏனைய மக்களுக்கு அனுமதி பத்திரம் வழங்குகிறதான் நாங்கள் பெரும் வேதனை அடைகிறோம். இப்படியான ஒரு ஒரு பாதிப்பான ஒரு செயல்பாட்டை செய்கிற பொழுதுதான் நாங்கள் மகாவலி என்றோன்னே பெரும் பெரும் ஒரு பயப்பீதியிலே அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கும் அவைகளுக்கும் இடையிலே உள்ள பாகுபாடுகள் அந்த அந்த நடவடிக்கையிலே காணக்கூடியதாக இருக்குது. அதை விட எமது வயல் நிலங்களுக்கு நாங்கள் ஒரு பாதைகள் கூடி சரியாய் சீரமைச்சு தரவில்லை. நாங்கள் ஒரு விவசாய நடவடிக்கையை மேற்கொள்ளும் பொழுது பல சிரமங்களை சந்தித்து கடல் வழியாலே போட் வழியாலே எத்தனையோ சிரமத்தின் மத்தியிலே தான் நாங்கள் அந்த அந்த எங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். கடந்த மாதம் மாவட்ட செயலகத்திலிருந்து கூடி அங்கே நடக்கிற சில இதுகளை நாங்கள் நேரிலே கொண்டு போய் காட்டியிருக்கிறோம். நாங்கள் இவ்வளோ பிரச்சனை மத்தியில் இன்று இந்த மாவ எங்கள் மாகாண ஆளுநரை சந்தித்து வந்திருக்கின்றோம். இவ இவைகள் இன்று இந்த இந்த மகஜரூடாக அந்த கிராம மக்களின் ஒரு வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு சில நடவடிக்கைகளை எடுத்து தர வேண்டும் என்று அந்த மக்கள் சார்பாக இன்றைக்கு நான் அமைப்பு ரீதியாக ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன்.
என் பேர் சுந்தரம்பிள்ளை தங்கம்மா. நான் முன்னாள் மாதர் சங்க தலைவராக நடுநாளாக கடமையாற்றியிருக்கிறேன். இந்த வகையில் நாங்கள் இன்று முல்லைத்தீவு மாவட்டம் கொக்குத்துறையை சேர்ந்த நாங்கள் இந்த யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு வந்து எங்களுடைய மகாவலியோட எல் வலயத்துக்கு உட்படுத்தப்பட்ட எங்கள்ட காணிகளை அபகரிக்கப்பட்ட நிலையில் நாங்கள் பெரும் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் நாங்கள் எத்தனையோ தடவையாக முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு மகஜர்கள் கையளித்து நேரடியாக சென்று கதைச்சு நேரடியாக மக்கள் எல்லாம் போய் விஷயத்தை கூறி எங்கள்ட துன்ப நிலையை கூறி எங்கள்ட காணிகளை விடுவிக்க சொல்லி கேட்டும் எங்களுக்கு இதுவரைக்கும் எங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை. இது சம்பந்தமாக ஒரு மகஜரை நாங்கள் மக்களாக வந்து இன்று பிரதேச சபை அம்மா அவர்களிடம் ஆளுநரிடம் இதை கையளிக்க வந்துள்ளோம். எனவே இது சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை இப்போது நான் உங்களுக்கு எடுத்து காட்ட விரும்புகிறேன். நாங்கள் கொக்குத்திருவாய் நிரந்தரமான மக்கள். அங்கே எனக்கு முதல் கூறிய தம்பி கூறியது போல் மூன்று கிராமம் ஆறு டி ஜிஎஸ் பிரிவு. இந்த ஆறு ஜிஎஸ் பிரிவுக்குள்ளே இன்றைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்கள் எல்லாருக்கும் ஒரே பகுதியாகத்தான் அந்த வயல் வழி இருக்குது. வந்து கடலோரம் எங்கண்ட கிராமம் அமைஞ்சிருக்கிறதால அப்போ களி நிலத்தை சேர்ந்த தண்ணி வசதிகளை கொண்ட இடமாக எங்களோட கிராமத்துலேருந்து ஆறு கை ஆறு கட்ட எட்டு கட்ட தூரம் தாண்டி போகணும் இந்த வயல்வெளிக்கு. எங்களோட பெற்றார் முன்னோர்கள் அங்கே தான் எங்களுடைய வயல்வெளிகளை தேடி வச்சிருந்தார்கள். இந்த வகையில் நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு சிங்கள அரசாங்கத்தால் திட்டமிட்டு எங்களை வெளியேற்றப்பட்ட அந்த கிராமத்தால் மூன்று நாள்லாம் எங்களுக்கு அவகாசம் சொன்னவங்க. என்னென்னா மூன்று நாளைக்கு நாங்கள் உங்களை திரும்ப விடுவோம், நாங்கள் விடுதலை புலிகளை தேட போகிறோம், நச்சு புகை அடிக்க போகிறோம், உடனடியாக வாங்க இலவச வாகனம் விட்டு எங்களை வெளியேற்றினா முல்லாத்தீவுக்கு சமைத்த உணவுகளெல்லாம் கொண்டு வந்து எங்களை பராமரித்தாங்க. மூன்று நாள் அவகாசம் சொல்லி கூப்பிட்ட அரசாங்கம் முப்பது ஆண்டுக்கு பிறகுதான் எங்களை வெளியே எங்களோட கிராமத்துக்கு மீளுடியேற்றம் செய்யப்பட்டது. மீளுடியேற்றம் செய்யப்பட்டு பதினாலு ஆண்டுகள் நிறைவாகுது. ஆனால் எங்களின் விளை பூமியால் இன்னும் விடுபட இல்லை. இது சம்பந்தமாக நாங்கள் எத்தனையோ பேருக்கு எடுத்து காட்டி இந்த நிறுவனங்களின் ஆதரவுகளோட எத்தனையோ இடங்களுக்கு மகஜர்கள் கையளிச்சிருக்கிறோம், எத்தனையோ கூட்டங்களுக்கு போய் வந்திருக்கிறோம், எத்தனையோ கூட்டங்களை எடுத்து கதைச்சிருக்கிறோம். எங்களோட நிலப்பாடுகளை எங் கொக்குத்திருவாய் கர்நாடகனி கொக்குழாய் மக்கள்ன்ற தொழில் வந்து விவசாயம்தான். அது வந்து வெள்ளாமையாயும் இருக்கும், கச்சான நிலக்கடலைகள் அப்படியானதாக இருக்கும். விவசாயம் தான் எங்களை தொழில். எங்கள் ஜனங்களுக்கு கடல் தொழில் செய்ய தெரியும். ஆனால் கடல் இருக்குது, கடல் வளம் இருக்குது, சே சேத்து கடல் இருக்குது, குளம் இருக்குது. ஆனால் எங்கள் ஜனத்துக்கு அது தெரியாது. இப்போ காலப்போக்கில் என்ன செய்தல் என்றால் தங்கள்கிட்ட ஜீவ வயத்துக்காக இப்போ அந்த வலையை பிடிக்க தெரியாதெல்லாம் வலை வீசுதுகள். அப்போ இப்போ சொல்ல பார்த்தாலும் அந்த வேறு விதமாயும் கதைக்குது அந்த அந்த ஊராக்களை. அப்படியான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் நாங்கள் இந்த சிங்கள அரசாங்கத்தால். ஆன முறையில் நாங்கள் யாரிடம் கையேந்த வேண்டிய தேவையில்லை. எங்களுக்கு எங்கட பெற்றார் நிறைய காணி பூமியை தேடி வச்சிருந்தவையர். அந்த காணி பூமியை அவ்வளோத்தையும் இந்த அந்த திட்டமிட்ட எங்களை வெளியேற்றி போட்டு அந்த முப்பது ஆண்டுக்குள்ளேயும் சிங்கள அரசாங்கம் செய்த வேலை சிங்கள மக்களுக்கு சகோதர மொழியினருக்கு அந்த காணியை பகிர்ந்து அளித்து அதே காணிக்கு என்ன அனுமதி பத்திரமும் கொடுத்து அவைகளுக்கு காணி இந்த சம்பத்து வர அந்த சம்பத்து வர வந்து என்ன ஆமையன்குளம் ஆமையன்குளம் என்ற பேரில் அரசாங்கத்தால் எங்களுக்கு மூன்று ஏக்கர் வீதம் தருவட்டது. எங்களுக்கு நாலு நம்பருங்கிற காணி அங்கே எங்களோட சேர்ந்து நிறைய ஆட்களுக்கு அதுக்கு காணி இருக்குது. அந்த காணியை வந்து இப்போ சம்பத் முறைன்ற பேரில் அது பெரிய புனரமைப்பு செய்து அரச கட்டிடங்கள், இது கச்சேரிகள், பாடசாலைகள் அது இதன்று தேவையான இதெல்லாம் அமைச்சு நல்ல ஒரு நிர்வாகமாக அந்த கிராமத்தில் மக்கள் வந்து கொண்டிருக்காங்க. சரி, சம்பத் முறை போட்டுக்கும். முந்திரிய குளம் இருக்குது, நீர்ப்பாய்ச்சல் தர ஒருத்தருக்கு நாலு ஏக்கர் காணி குளக்கட்டை விட இருந்தது. அந்த காணியை வந்து பிரித்து கொடுத்தாச்சு மக்களுக்கு. சரி, அதுக்கு மேலே தண்ணி முறிவு அதே அந்த முந்திரிய குளம், அதே முந்திரிய குளத்தில் ஒரு ஆறு பாயுது மதுரை மதுரை மடு உண்டு. அந்த மதுரை மடுவுக்கு மேலே ஏகப்பட்ட பூமி இருக்குது. அது வந்து மானாவாரி காணி. அதுக்கு வந்து எங்களுக்கு பதினாறு ஏக்கர் காணி கிடக்கு எங்களுக்கு மட்டும் என்ற புருஷனுக்கு எனக்கும். அதை முழுக்கலையும் பிடிச்சி சிங்கள மக்களுக்கு ஏதாவது ஒரு காணியை விட்டு கூட நிற்க தமிழனும் ஆளுகிறதுக்கு நீங்கள்லாம் நான் திட்டமிட்டு வெளியேற்றினேன். நீங்கள் எங்களை முப்பது ஆண்டுக்கு பிறகு போய் அனாதைகள் மாதிரி பிச்சைக்காரர் மாதிரி கையேந்தி கொண்டு வாழ்கிறோம். செய்யாத தொழிலெல்லாம் செய்து கொண்டு இருக்குது. இது உங்கள் நாட்டுக்கு பெருமையா? இது மட்டும் இல்லை, எங்களென்ற எங்களென்ற அந்த அரசியல் கட்சிக்காரருக்குன்னு சொல்கிறேன். ஏனையா நீங்கள் வாயா மூடிக்கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? கதையும் கொண்டாப்பா ஏதாவது எங்களுக்காக, எங்கள் நாட்டுக்காக, எங்கள் மண்ணுக்காக, எங்களோட மக்களுக்காக. அப்போ இந்த நிலைமையில நாங்கள் வாழ்ந்தோன்றிருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் காணி பூமி இந்த அடையாக்கிறதானு சொல்கிற இடம், நாடிய முறைப்பண்டு சொல்கிற இடம் எரிஞ்சாடு. எரிஞ்சாடு தான் ஒரு கொஞ்சம் இடம் எங்களுக்கு விடுபட்டு கிடக்கு. அது அந்த உவர் உவர் நிலம்ன்றதால அந்த உவர் நிலத்தில் நாங்கள் விதைக்கிற ஒரு நாள் நாங்கள் வீட்டுக்கு நெல் கொண்டு வரல, அது எரிஞ்சு ஓடும் மழை தண்ணியில் அவளுக்கு. இப்படியெல்லாம் மேலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆன முறையில் இந்த காணிகளை எங்களின் பூமியை எங்களுக்கு விட்டு தராக்கு நீங்கள் கருணை காட்டணுமான்னு சொல்லி கேட்டு என்ற கருத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
என்பது தமிழருக்கு மரணப்பொறி என்று தான் சொல்ல வேண்டும். முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையில் எண்பத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் ரெண்டாம் தேதி ஒதியமலை படுகொலை நடைபெற்ற பின்பு அதனோடு இடம்பெயர்ந்து சென்ற மக்கள் இன்றைக்கு அந்த தங்களுடைய காணிகள் எல்லாத்தையும் பறிகொடுத்த நிலையில் வாழ்கின்றார்கள். அரசாங்கமோ அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கும் அதிகாரிகளோ ஆனால் இதற்கு எந்தவித ஒரு இரக்க குணமும் அல்லது ஒரு உண்மைத்தன்மையை பேணக்கூடிய வகையிலே கொக்கு தொடுவாய் கொக்குழாய் கருநாட்டுக்கேணி மக்களுக்கு இந்த பாராமுகமாக தான் இருக்கின்றார்கள். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால் இந்த மகாபலி எல் என்ற இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆறாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி கமநல சேவை திணைக்களத்தினால் முல்லைத்தீவு மாவட்ட கூட்டத்தில் வழங்கப்பட்ட அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏக்கர் அறுநூற்றி இருபத்தஞ்சு பயனாளிகளுக்குரியது. இந்த காணிகள் இன்றைக்கு மக்கள்கிட்ட இல்லை. ஆனால் சிங்கள மக்கள் அந்த காணிகளுக்குள்ள வந்து மகாபலி அதிகார சபை என்ற துணையோடு அந்த காடுகளை துப்புரவாக்குறது, அந்த காணிகளில் பயிரிடுறது, முந்திரிய குளம், ஆமையன் குளம், மறைச்சிக்கட்டி குளம் என்று சொல்லக்கூடிய குளங்கள் எல்லாத்தையும் பறித்து நீர்ப்பாசன காணியை தாங்களே வச்சிருக்கிறது. இப்படி ஒரு ஒரு கொள்ளையாக அங்கே முல்லைத்தீவில் நடந்து கொண்டிருக்கு. இதை நாங்கள் எத்தனையோ தடவை பல பலருக்கும் இதை பற்றிய விளக்கங்களை நாங்கள் கொடுத்துருக்கு. இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கோ அல்லது பிரதேச செயலகத்துக்கோ இதை கூடுதலாக போய் சொல்லிவிட்டார்கள் என்ற வகையில் தான் ஆளுநற்ற ஆஃபீஸுக்கு அங்கே முல்லைத்தீவில் இருந்து ரெண்டு பஸ்ஸில் ஆட்களை ஏற்றி கொண்டு நாங்கள் இங்கே வந்து இந்த சனம் இதில் இருக்குது காவல். அதுவும் பெரிய கஷ்டப்பட்டு தான் இந்த உள்ளுக்க போக விடாமல் போலீஸார் மறித்த நிலையில் இவிடத்தான் நிற்குது. அது கொண்டாட கூட உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு சாப்பிட வழி இல்லை சனம், அங்கே உழைக்க வழி இல்லை. அப்போ தங்களோட வயல் நிலங்களை இழந்த நிலையில் என்ன செய்கிறான்னு தெரியாமல் இருக்குது. அவங்க வெளியோயாவிலே ஒரு இதை திறந்து வச்சு என்ன ஒரு பண்ணியோ எதையோ திறந்து வச்சு அதுக்கு அங்கட மக்கள் போகுது வேலை செய்ய. அப்படியான ஒரு கேவலமான, அதாவது வெளியோயான்னு சொல்கிற இடம் எங்களுடைய மணலாறு. அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச மயில்குளம் என்ற இடத்துல வந்து காணி உறுதியால் தன்னுடைய ஒப்பந்தத்தோட எங்களோட தமிழ் மக்களுக்கு இருந்த காணிகளை மாற்று காணியாக சிங்கள மக்களுக்கு வழங்கின சம்பவம் இங்கே தான் இருக்குது. அப்போ அதுக்கு பிறகு உள்ள ஜனாதிபதிகளும் மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் உங்களுக்கு தெரியும், நாட்டுக்காக ஒன்றிணைவோம் என்ற திட்டத்தில் வந்து ஆமையன் குளத்தை கிரிபன் என்று மாற்றி போட்டு அதில் முந்நூற்றி அறுபது ஏக்கர் நிலத்தில் பயிர் செய்த செய்க செய்த எங்களோட மக்களின் காணிகளை பறித்து அந்த காணிகளை தொள்ளாயிரம் ஏக்கர் அளவுக்கு விரிவாக்கம் செய்து சிங்கள மக்களின் கையில் கொடுத்துட்டு போயிருக்கு. அப்படின்னா இந்த மகாபலி என்றது எங்களுக்கு மரணப்பொறி தானே. அப்போ எங்களுடைய மக்கள் தங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் அங்கே இருக்கணும், இந்த சாப்பிட வழி இல்லாமல் இருக்கணும். இன்றைக்கு இந்த போராட்டத்துக்கு கூட ரெண்டு பஸ்ஸையும் அதுக்குரிய சாப்பாடு ஒழுங்குகளையும் செய்து இந்த குழந்தை குஞ்சுகள் குட்டிகளோடையண்டு இங்கே சனம் வந்து நிற்குதாண்டா அதுக்கு உண்மையிலே அந்த நிறுவனத்தை பாராட்டணும்னு நாங்கள் வச்ச கோரிக்கைக்கு அவைகள் பஸ்ஸை பிடிச்சி எந்த நிறுவனம்னா சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனம், அந்த நிறுவனம் தான் இந்த ஒழுங்கை செய்யுது. எங்களை மக்கள்கிட்ட காசு இல்லை, சாப்பிட வழி இல்லை, நெல் இல்லை.
குளம் குளங்கள் பாவிக்க இயலாது. குளத்துக்கு மேலே இராணுவ முகாம் கட்டி கொண்டிருக்கிறோம் குளத்துக்கு மேலே. அப்போ கடலில் அங்கே கடல் பிரச்சனை அது ஆக மோசம், கடலில் ஆக மோசமான விளைவு. அப்போ என்ன முல்லைத்தீவே என்ன நீங்கள் அழிக்க போகிறீர்களா? அது தமிழாக்களை அழித்து சிங்கள மக்களை தான் குடியேற்றம் செய்கிற நோக்கமாக இருக்குது. இந்த மகாபலி என்றது எங்களுக்கு வேண்டாம். மகாபலியில் இருக்கிற காணிகளை பறித்து சிங்கள மக்களுக்கு கொடுக்குற ஒரு நிறுவனமாகத்தான் முல்லைத்தீவில் எங்களுடைய மக்கள் பார்க்கின்றார்கள். அந்த நிலை வேண்டாம். எங்களுக்கு மகாபலி என்ற கதையும் வேண்டாம். எங்களுக்கு எங்களுடைய காணிகள் வேண்டும். எங்களுடைய காணிகளை எங்களோட மக்களுக்கு தந்து எங்களோட மக்கள் அதில் உண்மையான வகையில் விவசாயம் செய்து தன்னுடைய குடும்பத்தை வாழ்வாதாரத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு வழியை செய்யுங்கோ. இல்லாட்டிக்கு கொள்ளையடித்த கும்பலாக தான் நீங்கள் அரசாங்கம் இருக்கிறீர்கள் என்றதை இன்னும் நீங்கள் பறைசாற்றி கொண்டிருங்கோ. இதைத்தான் நான் சொல்லுவேன்.
கிருஷ்ணன், சிலாவத்தத்திற்கு தீவனவில் வசிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை திருச்சபையால் கொண்டு வந்து அங்கே குடியேற்றினது. குடியேற்றி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அவர்கள் கரவால தொழில், போட் இன்ஜின் எல்லாம் எடுத்து கொடுத்து எங்களை தொழில் செஞ்சு வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்போ கிட்டடியில் ஒரு நிறுவனம் ஒன்று, அவ்வளோ நிறுவனம் ஒன்று ஒன்று அங்கே வந்து அந்த காணியாக அவங்களுக்கு விற்றுட்டாங்க. எங்களுக்கு அதுக்கு பதிலாக இங்கே இருபது பேச்சஸ் காணி தந்திருக்கிறாங்க. அதில் நாங்கள் இருக்கிறோம். அவங்க வித்த விற்றுட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ என்னென்னா அவங்க எங்கள் தங்களோட காணி அதை விட்டு எழுப்பி போங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டுலேருந்து அதை கரவலை போட் இன்ஜின் வச்சு அதில் தொழில் செஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்போ தற்சமயம் எங்களை எழும்பி போங்கன்னு நிற்கிறாங்க. நாங்கள் எங்கே போகிறோன்னு தெரியாமல் இருக்குது. அதுக்காக முதல் ஆளுநருக்கு கடிதம் போட்டாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லி பதில் கடிதம் போட்டவர் உங்களுக்கு அவையில் தீர்த்து வைப்பினோம். இது வரைக்கும் அதுக்கு அது சம்மந்தமாக எதுவும் எங்களுக்கு தீர்த்து வைக்க இல்லை. அதுக்காக தான் ரெண்டாம் தரமும் இந்த கடிதம் கொடுப்போம் இங்கே மக்கள் எல்லாம் கூடி வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். இது நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களாலையும் இதை வெளிப்படுத்தி எங்களோட நிலைமையை எடுத்து சொல்ல வேணும்னு கேட்டு.
என் பேர் சத்குணராஜ். நான் முதல் மீனவர் சங்க தலைவராக இருந்த நான் இப்போ ஆர்டிஎஸ் பொருளாளராக இந்த இடத்துல நான் கதைக்க வந்திருக்கிறேன். முதல் கதைச்சவர் மீனவர் சங்க தலைவராக கதைச்சது. என்ன பிரச்சனைண்டா, இப்போ எங்களை நாங்கள் அவர் சொன்ன சொல்லியிருக்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டிலிருந்து நாங்கள் எங்கள் எங்களை பாதரால் குடியிருத்தி அவற்றை பேரில் கொண்டு எங்களை எங்களை கொஞ்சம் மக்களை குடியிருத்தி வாழ்வாதாரம் எல்லாம் அவரை பெற்று தந்து நாங்கள் தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்த ஒரு நிறுவனம் உண்டு எங்களுக்கு இடையூறு, எங்களை உடமையில எல்லாம் எடுத்துக்கொண்டு போக சொல்லி கோட்சாலை எங்களுக்கு கோட்சாலையில் லோயரால் ஒரு நோட்டீஸ் அனுப்பி உடனடியாக எடுக்கணும்னு சொல்லி எல்லாமே தண்டு நாங்கள் ஜிஏட்டையும் கதைச்சு நாங்கள் ஜிஏயும் போய் ஜிஏட்ட கதைக்க ஜிஏன்னு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் அது தனியார் காணி என்ற பக்கம் அவர் பார்க்குறார். தனியார் காணி என்றால் நாங்கள் வேறு வேறு ஆர்டிஏ போட்டிருக்கிறோம், மற்ற வேறு வேறு இது இல்லை இதண்டேக்கில் அது தனியார் காணி என்று சொன்னால் அதாவது வந்து ரிசர்வேஷன் நூற்றி முப்பது மீட்டருக்கு அங்கால தான் அவர் தனியார் காணி, நூற்றி முப்பதுக்கு இஞ்சால ரிசர்வேஷன் காணி என்றால் அது வந்து கரையோர திணைக்களத்துக்கு சொந்தமான காணி தான் அது. அப்போ அவையெல்லாம் எங்களுக்கு முடிவு சொல்லணும்னு சொல்லி நாங்கள் அவையோடையும் கதைக்கிறோம், எல்லாரோடையும் கதைச்சு எந்த ஒரு முடிவும் இல்லை. நாங்கள் கடைசியாக ஆளுநர்கிட்ட முதல் க பதில் கொடுத்து கடிதம் கொடுத்து எங்களுக்கு பதில் வந்தது. உடனடியாக பிரதேச செயலா பிரதேச உதவி செயலாளருக்கு அனுப்பினது. உடனடியாக அந்த பிரச்சனையை பார்த்து தீர்த்து வைக்க சொல்லி அது இது வரைக்கும் எங்களுக்கு எந்த முடிவும் இல்லை. அதுக்கு பிறகு எங்களை கோர்ட்ஸிலேருந்து கோர்ட்ஸில் எங்களுக்கு கேஸ் போய் கொண்டிருக்கு. அந்த நிறுவனம் வந்து எங்களை ஆட்களை தாக்கினதும் தாக்கின இதுவும் அந்த கோர்ட்ஸில் வழக்காக போய் கொண்டிருக்கு. அதை விட எங்களை காணியை பார்க்க வந்த பிரதேச செயலாளர் பிரதேச செயலாளரும் வந்து எங்களை ரெண்டு பேரை கோர்ட்ஸு கொடுத்து இப்படி வைத்தக்கம் வந்தான்னு சொல்லி தங்களுக்கு அவ தான் எங்களுக்கு செய்தது. அந்த இதையும் வந்து எங்களுக்கு ரெண்டு பேர் கோர்ட்ஸில் இன்னும் வழக்கு போய் கொண்டிருக்கு. அது ஒரு முடிவும் இல்லை. இப்போ நாங்கள் ரெண்டாவது தரம் நேரடியாக வந்திருக்கிறோம். எங்களோட நிறுவனம் ஒன்று எங்களுக்கு உதவி செய்ததாலும் மற்ற இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவரும் வந்து எங்களுக்கு நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் தான் எங்களுக்கு உண்மையாகவே. அப்போ அந்த இது மட்டும் ரெண்டாவது தரம் ஆளுநர் செயலகத்தை வந்து நாங்கள் இந்த மகஜரை கையளிச்சிருக்கிறோம். இதோடு எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு ஒன்று கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் தெரியாத இடங்களுக்கு தெரியப்படுத்துங்க.